மீண்டும் தலைதூக்கும் கொரோனா.
என்னென்னு சொன்னால் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, பல உயிர்கள் வந்து நம்ம இழந்துட்டோம் கொரோனாவால். இனியும் இந்த கொரோனாவை நம்ம விட்டு வைக்கக்கூடாது.
விதோ என்னையா இருமுற? இப்போ நான் பிஹெச்ஐயா அடிச்சு சொல்ல போகிறேன். ஏன்னாடா அந்த தம்பி கிடந்து கடு இரும்பு இரும்பு. பக்கத்து வீட்டுக்கார பொடியன் விது இருக்கானே, அவனுக்கு கொரோனா.
ஐயா வந்து உங்களை கொரோனா ஊசி போட போகிறோம். உங்களை வந்து 14 நாளைக்கு நாங்கள் தனிமைப்படுத்துகிறோம் இந்த கட்டடத்துக்குள்ளே.
அப்பா இதெல்லாம் தான் கிடக்கு நமக்கும். பார்ப்போம் இந்த யூடியூப்புகளில். ம் ம் என்னடா அது பிரேக்கிங் நியூஸ் ஆகும். அப்போ மீண்டும் தலை தூக்கும் கொரோனா. என்ன பழைய நியூஸோ? 7 பேர் பலியாம். என்ன கோதாயிட்டாது? 2019 வந்து திரும்ப வர போகுதோ? சி, நேற்று தான் போட்டிக்கான. பார்ப்போம் தேடி தேடி. இலங்கையில் மீண்டும் கொரோனா பதிவாளர்கள் 25 பேர் பலியாம். என்ன கோதாயிடாது? லாக்டவுனா? அகைன் லாக்டவுனா? இது பழைய நியூஸ் போல. என்ன செய்கிற? புதிய அறிகுறிகள் காய்ச்சல், தடுமல். என்ன பழைய மாதிரி வரப்போகுதோ? சோக்கா தான் நம்மளோட தொழில் அடிபட்டு போகும். இதோட திரும்ப வருமாண்டா. சீ, உருமாறிய கொரோனா இலங்கையில் மீண்டும் வருகிறது. கடவுளே, எல்லா நியூஸும் இதே மாதிரி தான் கிடக்கு. யூடியூப் ஃபுல்லாக திறந்தா ஃபேஸ்புக்கை பார்ப்போம். கடவுளே, ஃபேஸ்புக்லேயே தான் கிடக்குடாப்பா கொரோனா கொரோனா கொரோனான்ட்டு. என்ன இவன்? இது சும்மா சொல்கிறானே. பார்ப்போம், இருந்து பார்ப்போம் கொஞ்ச நாளைக்கு. நம்ம ஜல சைட்டோட வரலானே. நம்ம டிக்டாக்கை பார்த்து கிடப்போம்.
என்ன பிஹெச் வரட்டான் வரட்டான்றது கிடந்து வீடு வீடாக வந்து சொல்லிட்டு போகிறான்.
சாமான் கொடுக்க என்ன தெரியாமல் கூடாது.
என்ன பிஹெச் என்ன வந்தார்?
ஒரு நாளும் வரல.
ஊசி ஜனம் போட போறாங்களோ?
ஊசியோடு நம்ம காய்ச்சல் கீச்சலண்டு.
பிஹெச் வந்து என்ன பிஹெச் வந்தால் ஊசி தான் போடுவான். என்ன சாமான் தாரலே பிஹெச் என்னத்துக்குன்னு தெரியாதுடா பாய்.
கொரோனா நீங்காக்கியாங்க அதுகளுக்கு பிரச்சனை நானும் ஊசி ஊசி போட.
அம்மன் ஏரியா என்ன கொரோனா? அம்மன் ஏரியாவுக்கு வராதா?
நம்மளோட ஏரியாவுக்கே வராது.
சைனாவோட கொரோனா
வளர்ச்சி வேப்ப மரம் நிற்குமா வற்றாது கடை தெரியும். நமக்குடா இருக்கு கொரோனா வாரதா இது வரலையாண்டு
வரச்சனது போய் பார்ப்போம்.
அப்படி நடக்காது. கொரோனாலாம் இல்லை, சும்மா நம்மளை கூப்பிடியா நிவாரணமே தரப்புறாங்க.
என்னன்னு தெரியா.
என்னடா ஜாமான் தான் நல்ல தான்.
உண்மையாக அந்த உடம்பு கொஞ்சம் சிவப்பாக தான் கிடக்குது, அது இருமலாக கிடக்கு, என்னன்னு தெரியா.
ஐயோ, நம்ம போகும்போது நமக்கு பாதுகாப்பாக போகணும்.
ஓ
எங்கடா இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணாது இந்த பிஹெச்.
இது காணல.
வீடு வழியே என்ன குப்பை குப்பை கிடந்து கண்டு தார என்னென்னு தெரியா. ஃபைன் கீன் அடிக்க போகிறாரு என்னென்னு தெரியா.
பார்க்காது போது எத்தனை மணிக்கு வரன்றது இல்லை.
வரட்டான் வரட்டான்னு வந்து போனாங்க.
நாங்களும்
மழை காலம் தான், டெங்கு எதுவும் வருதோ
அப்படி தான் ஆகிக்கணும்.
நானும் இந்த வட்டைக்க போகல குப்பையும் கூடமா அந்த ரோட்டு ஃபுல்லாக கிடக்கு.
அதில் கண்டுட்டு போய்க்காரு என்னென்னு தெரியா. பிஹெச்
ஜோக்கேட் குடிச்ச இதுகளெல்லாம் கிடக்கு.
அந்த அதில் பற்றி மீட்டிங்கில் இருந்து கதைக்க போகிறாங்க. வேறு என்னத்துக்கு நம்மளை வர சொல்கிற
பார்ப்போம் எதுக்கும் போய் பார்க்கத்தானே வேணும் நம்மனே.
ஆனால் வந்திருக்காம இங்கே ஆகலை காண இல்லை, ஒப்பிஸும் திறக்கலை இன்னும். வரட்டா நேரத்துக்கு வரட்டானது போனாங்க இரவு வந்து.
அவங்க சொல்லுவாங்க மரா சொன்னா இந்த மாதிரி வாங்க.
அதே அவர் இது
9 மணிக்கு வேண்டாம், 11 மணிக்கு வந்து சேருவாங்க.
நம்ம வந்தது கிடக்கும் பசிக்க பசிக்க என்ன.
எங்கடா இப்போ இந்த பிஹெச் வந்தால் தானே நம்மளும் போய் வேலைகளை செய்யலாம். பார்த்துட்டு என்னென்னு தெரியா.
ஓ
இந்த வாராறு வீடு இது 8 மணிக்கு சொன்னாங்க வந்து சேர்கிற டைம் வரேன் பிஹெச்.
வணக்கம்.
ஆ வாங்க வாங்க,
வணக்கம் வணக்கம்.
அவர்
வணக்கம் வணக்கம்.
என்னம்மா எல்லாம் சும்மா இருக்கீங்களா?
அலுவலை பார்த்து வராரு.
ஓ இருக்கோம் இருக்கோம். என்ன ஐயா வர சொன்னீங்க?
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ இதில் யாரும் நியூஸ் பார்க்கல எந்த நாளில்?
நியூஸ் எங்கே வாங்க டைம் இருக்கு.
டிவி இல்லை வாங்க.
அதான் மக்களை பிரச்சனை. உண்மையிலேயே வந்து நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கணும் கட்டாயம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மீண்டும் கொரோனா வந்துருக்கு.
கொரோனா
கொரோனா இலங்கையில் இப்போ கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அங்கே இலங்கையில் போய்
அது 2019 வந்தது.
2019 வந்து போய் நான் திருப்பி வந்தீங்க.
என்னத்தில் போனது? என்னத்தில் வந்தது?
இது வந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் புதுசாக வந்துக்கு தானே, அதில் போனது.
ஓ
அண்டு சிங்கப்பூர் ட்ரெயின் ஒன்றா வந்திக்குது.
எப்படின்னு தெரியுமா அந்த கொரோனா வர இப்படி வட்டமா வந்து
ம்
ஆ
இப்படி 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 ரெண்டு வருது அது.
ஓ இப்போ என்ன யோகாவில் சீரியஸாக என்ன விளக்கம்னு சொன்னால், அந்த கொரோனா இப்போ இலங்கையில் திருப்பி வந்துது.
ஆ
அதனால் வந்து நீங்கள் இப்போ இனி வந்து ஒரு ஒரு ஆளும் வந்து 1 மீட்டர் கெப்லாம் இருக்கும் நீங்கள்.
இப்போ தள்ளி இருக்கியோ?
இல்லை, நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க, மெயின் அவசரப்படுறீங்க.
ம்
அதாவதம்மா இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களோட கணவர் வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துலையோ ஒரு 50 மீட்டர் கெப்லாம் இருக்கணும். அப்போ தான் வந்து கொரோனா வராது. தெரியும் தானே உங்களுக்கு?
ஆமாம்.
அதாவது இந்த காலையில் உடம்பினோடனே சுடுதண்ணி குடிங்க.
சுடு தண்ணி ஆனால் நான் இப்போ குடிச்சு கொண்டிருக்கேன்.
சுடுதண்ணி குடிங்க. மற்றது இந்த வேப்பிலை இருக்கு தானே,
இந்த இருக்கேன்னு
ஓ
முடிஞ்சளவு உங்களோட ஊரில் இருக்கிற வளங்களை கொண்டு இந்த கொரோனாவுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு கட்டாயம் போட்டுருமாக்களை விளங்கிட்டா?
ஆ ஆ
இந்த ஐயா அம்மம்மா உங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு சக்தி இல்லாட்டி சரியம்மா.
நமக்கு இருக்கு நல்ல சத்து இருக்கு.
கொரோனா வந்து தெரியும் தானே, இப்போ வர கொரோனா வந்து வித்தியாசமாக இருக்காம்.
எப்படி இருக்கு?
இப்போ எப்படி சொல்கிற, இப்போ கொரோனா ஆளால் தாக்கிதுன்னு சொன்னால் சரியா 7 நாள் அவர் கவனிக்காட்டு சொன்னால் 8வது நாள் ஆள் டெத்.
ம்
விளங்கிதா? இப்போ நீங்கள் இதை வந்து விளையாட்டாக எடுக்காதீங்க. நான் திருப்பி ஒரு தரம் வருவேன் உங்களோட ஏரியாவுக்கு. அப்போ என்னென்ன மாதிரி உங்களுக்கு செக் பண்ண வருவேன் நாங்கள்.
அதை எப்படி கண்டுபிடிக்கிற கொரோனா இருக்கண்டு
அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இருமல் வரும்,
ம்
ஆ
தும்மல் வரும், உடல் வந்து சோர்வாக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் தெம்பாக நடக்கிற நீங்கள் வந்து இப்படி சோர்வாக இருப்பீங்க.
பசிச்சாலுன்னா சில நேரம் அப்படி தான் இருக்கிற சோர்வா.
அதெல்லாம் இல்லை தம்பி, நீங்கள் இப்போ சாப்பிடாட்டி கொரோனா வராது.
சாப்பிடாட்டி கொரோனா வருமோ? ஆ
இனி வந்து நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் உங்களுக்கு.
ம் ம்
இப்போ ஏற்கனவே போட்ட ஊசி தெரியும் தானே?
ஓ அது ஊசி 3 ஊசி அடிச்சு
இப்போ அதே மாதிரி இப்போ இடிக்கிற ஊசி அளவுக்கு வரும் உங்களுக்கு. இங்கே முன்னுக்கு இடிச்சா பின்னுக்கு
கடவுளே, மாட்டு ஊசி மாதிரி தான் இருக்கு.
முந்தி போட்டாக்களுக்கு வராதோ?
இஞ்சால எல்லாருக்கும் பெருமை. உங்களோட காட்டுகள்லாம் எங்கே இப்போ பழைய
அதெல்லாம் இருக்கு.
காட்டெல்லாம் வச்சிருக்கோம்.
இருக்கு.
காட்டெல்லாம் எடுத்து வைங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், விளையாட்டை முடிச்சிட்டாங்க. இதோடு நீங்கள் எல்லாம் ரெடியாக இருங்க, ஆயத்தமாக இருங்க, சரியா? எப்பயும் வரலாம் உங்களுக்கு கொரோனா. உங்களோட ஊர்களில் இந்த புதுசாக வாராக்கள்லாம் கடைசி வரைக்கும் எடுக்காதீங்க.
நான் ஊசியை போட கிட்ட போய மாட்டேன். கொரோனா என்னோட காலையே வைத்து ஊசி போட்டு.
அது சரியாம்மா? இப்போ கொழும்புல இருந்து சூரத்துக்கு வேலை போய்த்துருவாங்க விளங்கிட்டா?
ம்
ஓ
அவங்கெல்லாம் வந்து ஊருக்கு எடுக்காதீங்க. மற்றது இந்த குடிக்கிற குடிக்கிற பழக்கங்கள்லாம் இதோட ஆட்களோட சேர்ந்து குடிக்கிறது, மாஸ்க் அணிங்க கட்டாயம் எல்லாரும், விளங்கிட்டா?
ம் ஆமாம்.
மாஸ்கா?
இந்த பொறுப்புணர்வாயிருங்க இனியாவது. என்னென்னு சொன்னால் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, பல உயிர்கள் வந்து நம்ம இழந்துட்டோம் கொரோனாவால். இனியும் இந்த கொரோனாவை நம்ம விட்டு வைக்கக்கூடாது.
ம்
இதுக்கு வந்து மருந்து இல்லை, சரியான மருந்து நம்ம தான் மருந்து இதுக்கு. எல்லாரும் விளங்கிருக்க மாட்டேங்கிறேன் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ஓ அவ்வளோ
சரி, அப்போ நாங்கள் போகிறோம். என்னண்டு?
நமக்குள்ளாம் இது கொரோனா வராமல் தடுக்கிறது.
ஓ, நமக்குள்ளே தான் இருக்கு நம்மளோட இந்த பிரச்சனையை வந்து நம்ம தான் இப்போ தீர்வு காணணும், விளங்கிட்டா?
ஓ
ஆமாம்
இது வந்து சைனாவிலேருந்து தான் பரவுது நினைக்கிறேன் இது.
நாங்கள் ஏ நீ பிஹெச் வரண்ட சாமான் திறப்புறாரு நான் ஜோதி வச்சுருந்து
ஆ, அதான் மேலே நம்மளோட மக்கள் ஒரு அடித்தனமான முட்டாள்தனமான உண்டு. மற்றது நியூஸ் பார்க்கணும் கட்டாயம். அதாவது நியூஸ் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இலங்கையில் இந்த இடத்துல என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குது, ஆக்சுவலி அப்படி அதாவது அப்டேட் ஆகிக்கணும் நம்ம, விளங்கிட்டா?
இப்போ இல்லாட்டியும் ஜனம் இன்னும் குறைய சம்மந்திருக்கு.
இப்போ யாருக்குமே தெரியாது. இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஊராக தான் வந்து இப்போ ஒரு ஒரு குரூப்பாக ஒரு மீட்டிங் போட்டு வரோம் நாங்கள். இப்போ நீங்கள் முடிஞ்சளவு வேறாக்கள் சொல்லுங்கள், சரியாம்மா?
ஆமாம்,
சரியா?
ஓகே, நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
சொல்கிறோம்.
பாய்.
நாங்கள் எல்லா பேரும் சேர் பண்ணி விடுவோம்.
வா பாய்.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
என்னடாப்பா இது கொரோனா திருப்பி வருதான்?
கொரோனா
ஓ என்ன அஞ்சுக்கிறப்ப
கொரோனா
என்ன சீரழிடாப்பா.
முதல் ஊசியை போட்டு இருந்தா ஒழும்புனா ஒழும்புனா இருக்கேனா இப்படி கிடக்கும்.
ஏற்கனவே ஊசி அடிச்சு ஊசி அடிச்சு உடம்பெல்லாம் இல்லை.
கொரோனா என்னடாப்பா கொரோனா வந்தால் ஊசி போடுறோம்.
நான் 3 ஊசியும் போட்டிருக்கேன், எனக்கு வராது ஓரளவுக்கு.
நான் ஊசி போட மாட்டாப்பா, எனக்கும் வராது. நான் அடிக்கடி சுடு தண்ணி குடிக்கிறேன், அடிக்கடி வெற்றில சாப்பிட்றேன், அது தானே கொரோனா வராது.
ம்
ஜான் என்னம்மா என்ன யோசனை?
ஆ மச்சான், எங்கே மச்சான் காணல கொஞ்ச நாளா?
இரு. அப்பா அப்பா
என்ன கடந்து கடமை கடந்து வாக்கு வாக்கு இரும்புறா.
இல்லைம்மா, கொழும்பு வேலைக்கு போனடா, அங்கே ஆட்கள் கூட தானே.
ம்
அப்போ ஒரு மாதிரியா
நான் நித்திர கண் முழிச்சு காவலே.
என்ன ஏரியா மற்ற இப்போ நான் தான் கிடக்கு. எனக்கு கதைக்கு நான் வெளிக்கிறா
என்ன நடந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா நீ?
ஹாஸ்பிட்டலுக்கு போதான் வேணும். என்ன செய்கிறான் ஏரியா ஊசி கீசியை போட்டாலும் அடிக்கும் ப்ரோ, அதான் இடிக்கணும்.
மருந்த கிருந்த எடுத்தால் தான் காய்ச்சல் எல்லாம் தானே. இப்போ காய்ச்சல் எல்லாருக்கும் வேறு.
என்ன நீ விரும்புற?
நீ இரும எனக்கு இருமல் வருதுடாப்பா.
அப்பா, இது காய்ச்சலாக தான் இருக்கு அதிகமாக.
என்னடா நீ இரும எனக்கு இந்த நல்லா இருந்த எனக்கு இருமுது.
என்ன ஏரியால காய்ச்சல் தான்டா, நீ தலையிடிக்க எனக்கு பெனடோல போட்டால் சரியாயிரும் அது.
சரியா இருந்தானே?
இப்போ கிட்டத்தட்ட கன நாள்டா, ஒரு மாதத்துக்கு கூட்டுடா.
ஒரு மாதமா?
ஓ சரியா அதில் என்னன்னு தெரியா.
ஒரு மாதம் இன்னும் சரியா இல்லையோ? கடவுளே.
நான் இப்போ ஒரு கிழமை முதல் பெனடோல் போட்டேன் நான்.
ஆ
அப்போ கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அப்புறம் போக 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 இன்னும் இருமல் தான் கூட வருது.
என்னடா இருமல் வருதான்? பிஹெச்எம் வந்து முந்த நாள் மீட்டிங் போட்டு போகிறாரு. கொரோனா வரணும் என்னென்னு தெரியும்.
என்னண்டு பிஹெச் என்ன?
கொரோனா வரதாண்டு மீட்டிங் போகிறாரு. நீ கொழும்பு போயிட்டு வந்தன்ற. என்னடா இரும்பு
அது கொரோனா எப்படா அங்கே அந்த காலம் வந்து
திருப்பி வருதாண்டா?
என்னடா
என்னென்னு தெரியாப்பா இவனுக்கு கொரோனா என்னென்னு தெரியா? எனக்கு இருமல் வருது இப்போ. கடவுளே, என்னடா இது? பிஹெச்சி கூப்பிட்டு ஒருக்கா பார்க்கத்தான் வேணும், உன்னை மாட்டி விட தான் வேணும் என்னன்ட்டு.
அப்பா அப்படி படுக்கட்டுடா.
வெளியூர் இருந்து யாரும் வந்தாலும் உள்ள எடுக்க வேணாண்டவர்.
ஏன்னா
இவன் கொழும்பு போயிட்டு வந்திக்கான்றான்.
அப்பா
பா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கப்பா இவன் வந்தது ப்ரோ.
அடே அது கொரோனால அந்த காலம் வந்துடா, 2019 வந்ததுடா. இப்போ எங்கடா இப்போ அழிச்சு போட்டாங்களே ஃபுல்லா. நீ
எங்கே அழிச்சு? அது ஏதோ விமானத்தில் போயிட்டு திருப்பி வந்தீங்க சிங்கப்பூர்லேருந்து.
நம்புற கதையை இதெல்லாம் பைத்தியமா கேட்கா நீ.
ஆய கூட்டிட்டு போனதான்
அவனை பிஹெச் சும்மா புழுவானு ஆக்களை சும்மா பயமுறுத்தாடுறதுக்கு
எத்தனை 25 30 பேர் செத்துருக்காமேடா. இப்போ
என்னடா ஐயா நீ?
கொரோனா திருப்பி வருதாண்டா. பிஹெச்டி வந்து இந்த இதில் மாஸ்கெல்லாம் போடுது.
இப்போ இல்லாம போய் 2-3 வருஷம் ஆகுது. நீ கதைக்கிற கதையும் சும்மா விட்டு போட்டு வேலையை பாரு.
என்னடா இது? பா இவன் வந்து நமக்கும் கொரோனா தொத்த வச்சுட்டு.
சரி மச்சான் பாரன்.
ஆ சரிடாப்பா. அப்பா என்னடா இது நல்லா இருந்ததா? இப்போ நல்லா தானே இருந்தேனா? கொஞ்சம் காய்ச்சக்கார மாதிரி.
விதோ என்னையா இருமுற? ஆ என்ன இருமுற?
அடுப்புல
எங்க போன வேலைக்கு?
குழம்பு போனேன் அங்கே ஆக்க கூட தானே வெயில் வரங்க காய்ச்சல் மாதிரி.
என்னப்பா அது? பிஹெச்ஐயாவுக்கு எடுக்கட்டும் ஒருக்கா என்னட்டு பார்க்கறதுக்கு.
இல்லை இல்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் எனக்கு
இல்லையா முதல் ஒருக்கா பார்ப்போம் ஐயா. எடுக்க எடுக்க நான் போன் ஒருக்கா பார்த்தா நல்ல மாவனும் தடுமலாயிருக்கு இருமுறா. கடவுளே என்னப்பா அது? எங்க தொத்திட்டு வந்துட்டு எங்கேயும் போய்
என்னத்த
தடுமாறி இருமறி மாறி.
தடுமை காய்ச்சல் காய்ச்சல்
இப்போ நான் பிஹெச் ஐயா அடித்து சொல்ல போகிறேன். ஏன்னாடா அந்த தம்பி கிடந்து கடு இரும்பு இரும்பு இந்த போன அடிச்சு நான் இப்போ எடுக்க போகிறேன். என்ன போகணும் வேலை இல்லை. ஹலோ ஹலோ, ஓமையா பிஹெச் ஐயா, என்னண்டா இந்த பக்கத்து இந்த தம்பி கொழும்புக்கு வேலைக்கு போனவர் கடுமையாக கிடந்து இருமுறாரு. எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்கு இல்லையா? பிஹெச் ஐயாட்ட சொல்லோனாதான் ஹாஸ்பிட்டலுக்கு நேரடியாக போகிறாராம். என்னண்டு பார்க்கத்தானே மற்றவருக்கும் தொத்திரிமல்ல அது இருமுறது. பொடியும் சாதியாக கிடந்து தூங்குறோம். அவ்வளோ வந்து பாருங்க ஐயா, பின்னேற அளவில் மதியமாக இருக்கு டைம். கஷ்டமாக இருக்கு பொடியனுக்கு மூச்சு. வாங்க ஐயா வாங்க, வந்து பாருங்க கொஞ்சம். பொடியன் கிடந்து கடுமையாக இருமுறான்.
வணக்கம்.
வணக்கம்.
கால் பண்ணியிருந்தீங்க?
ஓ, இந்த பக்கத்து தம்பிக்கு இருமுறான் கிடந்து, பக்கத்தில் இருக்கு, எங்களை பயமாக இருக்கு, என்னன்ட்டு தெரியாது.
இருமுறாரா? எங்கே வேலைக்கு போனவர்?
அவர் எஞ்சால பெரிய இதுக்கு கொழும்புக்கு.
கொழும்பு சரி வேலை போனேன். வீடு அது ஆறில்?
வீடு இந்த ஒட்டி தான்.
சரி சரி ஓகே, நாங்கள் அவரை சந்திக்கமா. இவரா நாள். ஹலோ தம்பி, ஹலோ தம்பி, எங்கே வேலைக்கு போன நீங்கள்?
கொழும்பு
கொழும்பு எப்போ வந்த நீங்கள்?
காலையில்.
காடுங்க கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க. ஓ my God, உங்களோட ஊரில் ஆளு கொரோனா வரை. தம்பி ஒழும்புங்க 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 ஒழும்புங்க, டக்குன்னு ஒழும்புங்க. தம்பி உங்களுக்கு கொரோனா ஒழும்புங்க, உங்களோட ஊரே பரவ போகுது. எல்லாரும் போராட்டி சொல்லுங்க எல்லாருக்கும். ஹலோ வணக்கம். என்னென்னு சொன்னால் நம்மளோட இந்த தனிமைப்படுத்தலுக்கு இந்த வீடு ஒன்று செட் பண்ணுங்க. ஆளு கொரோனா வரைக்கும் இந்த படுவாங்கரையில் ஒரு இடத்த இவரை செக் பண்ணால் தான் தெரியும். இப்போ யார் யாருக்கு இந்த ஊரில் வரைக்குன்னு தெரியல எனக்குண்டா. இவரோட நிறைய பேர் வந்து காய்ச்சிக்காங்க நினைக்கிறேன். Okay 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 okay, ready பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. தம்பி எழும்புங்க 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 எழும்புங்க. கிட்ட போகாதீங்க இவர்கிட்ட யாரும். எழும்புங்க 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 எழும்புங்க. வேகமாக எழும்பு, வேகமாக எழும்புங்க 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 எழும்புங்க. தம்பி எழும்புங்க எழும்புங்க எழும்பு எழும்பு. கையை தொடாங்க, கையை தொடாங்க, கையை தொடாங்க. இங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே போங்க.
தம்பி, கொழும்புல எந்த இடத்துக்கு வேலைக்கு போகணும் நீங்கள்? கொழும்புல எந்த இடத்துக்கு வேலைக்கு போகணும் நீங்கள்?
பெட்டா பெட்டா
பெட்டாவில் எந்த சைட்டில்? பெட்டாவில்
பெட்டா அந்த தமிழாக்கள் ஏரியா.
தமிழாக்கள் ஏரியாவில். ஊருக்கு வந்து எதுனா நீங்கள்?
நான் காலையில் வந்தேன்.
யாரோட கதைச்சு நீங்கள் வந்து?
நான் வந்து
யாரோட கூடோசா பண்ண நீங்கள் வந்த உடனே?
இந்த மச்சான்.
மச்சான்ட்ட பேர்?
சனு ஜாமீனா கிடக்கு.
யாரு? ஏ ஏ ஏ ஏ ஏன் இப்படி வேலை பார்க்கிங்க? உங்களுக்கு நியூஸ் பார்க்கல நீங்கள் தம்பி? தெரியாதா உங்களுக்கு இலங்கையில் கொரோனா வராதுண்டு? ஏன் சும்மா இப்படி எல்லாருக்கும் பரப்புறீங்க நீங்களா வந்து?
நியூஸ் பார்த்து நான் பழைய நியூஸ்.
பழைய நியூஸ் இல்லை, அப்படி இல்லையா? என்ன பிரச்சனை தான் நம்புங்க ஃபஸ்ட்டுக்கு. சரி, உங்களை வந்து 14 நாளைக்கு நாங்கள் தனிமைப்படுத்துகிறோம் இந்த கட்டடத்துக்குள்ளே. இங்கேருந்து நீங்கள் வெளியில் வரையலாம், சரியா? 14 நாளைக்கு நீங்கள் தனிமைப்படுத்தல்.
ஐயா தொழில் அடிபட்டு
கைஸ், எல்லா பேருக்கும் ஊசி எல்லாம் செட் பண்ணுங்க. நாங்கள் என்னடா வேறு ஊரில் வேறு ஒரு ஆளுக்கு பரவிக்காம் சனுஷ்கன் அவரையும் பிடிச்சி தான் வரணும் கட்டாயம்.
கொழும்பு போகணும் ஐயா, கொழும்பு.
கொழும்புக்கு போவோம். உங்களுக்கு சும்மா இருங்க ஐயா. நீங்கள் கொண்டு நாட்டை பழுதாக்குறீங்க பார்த்தீங்களா? அங்கஞ்ச வேலையை போய் தந்தது எல்லாருக்கும் பரவி போட்டு மக்களுக்கு.
என்னண்டா அண்ணா, இந்த பக்கத்து வீட்டுக்கார விதுன்ற படி தம்பிக்கு கொழும்புக்கு தானே வேலைக்கு போகிற, அவனுக்கு கொரோனா, அவன் தனிமைப்படுத்திருக்கான்.
ஓ கொரோனா என்ன?
கொரோனா கண்டு அவன் இருமுன இருமைக்கு நான் பிஜையாட்ட ஃபோன் பண்ணி சொல்லித்தேன்.
அப்போ நம்மளும் கவனமாக தான் இருக்கணும்.
இந்த அக்காவுக்கு தெரியாது, அக்கா
ஆ
நானும் கேள்விப்பட்டான் இப்படி கொண்டு போனாண்டு.
விதுவுக்கு. ஓ ஆமாம்,
நம்ம பயந்து பயந்து எனக்கு வராது கொரோனா.
நான் உடனே பிஜே ஐயாட
நான் சுடு தண்ணி குடிக்கிறேன், வெற்றிலை சாப்பிட்றேன், அடிக்கடி சுடு தண்ணி குடிக்கிறேன். எனக்கு கொரோனா கிட்டையும் வராது.
என்ன அந்தபடி
நான் பயமினா தான்
என்ன கூட்டம் கிடக்கு காய்ச்சி கிடைக்கல.
வேலை பாடி வந்து தெரியாது,
வாமா இரு.
வேலை பாடி வந்து தெரியாது.
என்ன கூட்டம் கிடக்கு காய்ச்சிருக்கே?
என்னண்டா பக்கத்து வீட்டுக்கார பொடியன் விதுவிரிக்கானே,
கொரோனாண்டு ஒரு பொடியனை கொண்டு போய் தாங்க இப்போ
ஓ
அவனுக்கு கொரோனா
உண்மையா?
உண்மையா.
சொல்லியெல்லாம் கிடக்கு.
நான் என்ன செஞ்சேன்டா, பிஹெச் ஐயாட நம்பர் நான் டொய்லெட் கட்டுறதுக்காக வேண்டி அவர்கிட்ட நம்பரை வச்சுருந்தேன். நான் அவருக்கு டக்குன்ட்டு ஃபோன் பண்ணி போட்டேன். ஃபோன் பண்ணி அதை கொண்டு செட் பண்ணி பார்க்குறேன்னு கொரோனா கொண்டு தனிமைப்படுத்தியாச்சு.
இரவு தானே வந்தவன்.
ம் இல்லையா?
கடவுளே, அவரோட போனாக்களே நான் இப்போ விசாரிக்க போகிறாங்க.
என்னப்பா அது வந்த உடனே என்ன தானேடா வந்து சந்திக்க என்ன சீரழிடாப்பா இவனை கொரோனாவா என்னஞ்சே அணுகா கொண்டு போய்த்தாங்கடா.
கடவுள், ஓ கொண்டு போயிட்டாங்க, அங்கே தனிமைப்படுத்தியாச்சு.
என்னப்பா இது ஒன்றும் இல்லை, பேச வயசாகணும் நம்மளுக்கு.
நீங்களும் போனோ வேலைக்கு?
இல்லை நான் வேலைக்கு போகலை, நான் ஆளை காணையும் இல்லை.
ஆ ஆ இதோ என்ன பக்கத்து வீட்டு நான் ஒட்டி நின்று பார்க்க என்ன இட்டுமுறான்ட்டு போட்டு அங்கே இப்படி பார்க்குறேன், குக்கு குக்காண்டு இருமுறான்.
எப்போ வந்து இரவு வந்து அனு கேள்விப்பட்டேன்.
நான் பார்த்தேன் இல்லையா, என்ன தம்பி இருமுறண்டு நான் கேட்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போமாண்டு கேட்க, இல்லையே இல்லை பிஜேஆட்ட சொல்லுவாண்டு இல்லையா, பிஹெச்ஐஆட்ட சொல்லுவான், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போட்டான் அவரே.
ஆ
நான் உடனே அடித்து பிஹெச்ஐஆட்ட சொல்லி கொடுத்தேன்.
சொல்லிவிடு. என்ன
ஓ என்ன நீங்கள் இருமுறோட்டு இருக்கி
எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் உண்டு.
தள்ளி தான் இருக்கணும் நானும்.
இல்லை இல்லை நான் குழம்பு கொண்டு போகலானே.
ஆ ஆ ஆ என்னன்னு தெரியாது.
அது அப்படி தான் வருதான். அது இருமல் காய்ச்சல் வந்து தான் வருதான்.
ஆ
சரி சரி, நீங்கள் இருங்க, நான் கொஞ்சம் இங்கே சின்ன ஒரு வேலை ஒன்று இருக்கு, போயிட்டு வாரேன்.
ஆ சரி சரி. ஆ
ஆ சரியா போய்தான்.
என்னன்னு சொன்னால் அவங்களோட ஊரில் சனுஷ்கனாண்டா யாரு
ஆ ஒரு தம்பி வந்தான், அப்போ வந்து போனவர்.
வந்து வரவரா?
ஓ
என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சு உங்களோட ஊரில் அந்த கொழும்புலேருந்து வந்தார் விதுவண்டு.
ஓ
ஓ கடவுளே.
அவர் கொரோனா வந்திக்கு. அவர் கொரோனா தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ
அவரை தனிமைப்படுத்தின இடத்த அவர் சொன்னார் வந்து சனுஷ்கனன்ற அவர் மச்சான் நம்ம அவர். அவங்க ரெண்டு பேரும் தான் நிறைய நேரம் கலந்துரையாடிக்காங்க.
ஆ
கடவுளே, இப்போ வந்து போன அந்த தம்பி.
இப்போ அவர் இப்போ ஆரோட காட்சியாக சதி இல்லை, அவரை பிடிச்சா தான் அவர் காட்சி ஆரண்டு வைக்கிறான்.
ஐயோ என்னோட எல்லாம் காய்ச்சான் அந்த தம்பி.
உங்களோட காட்சி வரா
ஓ
எங்களோட வா
ஆனால் என்னோட வச்சாலும் நான் நல்ல நோய் சத்து உள்ள சாப்பாடெல்லாம் சாப்பிட்றேன், எனக்கு வராது.
இல்லை, அந்த அது வந்து எப்படி வருதுன்னு சொன்னா இப்போ ரோம கணக்கு வருதான்.
நான் பேப்பரை துளிரெல்லாம் சாப்பிட்றேன், சாப்பிட்டு காட்டு. எப்போ
ஐயா இப்போ சனுஷ்கன் அங்கே சந்திக்கலாம்.
அவர் இடையண்டா அங்கேயும் சந்திக்கணும், அங்கேயும் போயிருப்பான்.
வீடு வீடு
அது அங்கே இருக்கு.
வீடு அவரை வீடானா?
ஆமாம்,
வாங்க வாங்க அவர் வீட்டுக்கு வாங்க. ஓ சனுஷ்கனிக்காரா?
இல்லையா, அவர் ஓடித்தாருங்கயோ தெரியல.
எங்கே ஓடிதாரு?
காலையில ஆளுண்ட பிறகு இப்போ ஒரு கொஞ்சம் தலை ஆள் எஸ்கேப் ஆயிட்டுது, உடுப்பெல்லாம் ஆள்ளி எடுத்துட்டு.
ஆ கடவுளே, என்னன்னு சொன்னால் அவரு கொரோனா.
கொரோனா
அவரோட செஞ்ச விது கொரோனா வந்திக்கு விது வந்து இவரோட காய்ச்சிக்காரு. இவரு கொரோனா தான் பாடு.
கடவுளே.
ஓ my God, ஆளை பிடிக்கணும் ஆளை எந்த தெரியல, தனிமைப்படுத்தணும் ஆளை பிடிச்சி.
இப்போ எல்லா இடத்தையும் தொத்திருக்கு.
உங்களோட ஊரே ஃபுல்லாக கொரோனாவால் பாதிக்கப்பட்டது.
கடவுளே, அவரை எங்கேயாவது பிடிச்சி கட்டி இழுத்து கொண்டு வாங்கோ.
கொரோனா வர வரான்னு கண்டியது கண்டியதா கொரோனா வந்துட்டு
நமக்கு இல்லைப்பா இதில். நான் இப்போ வேப்பிலை ஆஞ்சி சாப்பிட்டு காட்டுவோம், எனக்கே இல்லை.
வர முதல் சாப்பிட்டோம்.
நமக்கு இல்லைப்பா.
எங்கிட்ட இருக்கு வேப்பிலை, இப்போ ஆய்வேன் நான்.
நான் இப்போ சுடுதண்ணியா குடிச்சிட்டு இருக்கேன்,
ஓ
இப்போ இந்த சனுஷ்கன் எங்கே
வெத்தலை சாப்பிட்டு இருக்கேன்.
நான் தொட மாட்டேன், நீ சாணம் தான் பிடிச்சிட்டு போகணும்.
பிடிக்கலாம் தெரியுமா கிடக்கு?
உங்களுக்கு அந்த வானத்தை கண்டாலே பயம் பாரு, அவனை தான் பிடிச்சி போகணும்.
நான் இங்கே நான் முந்திய பார்த்தீங்க, நான் ஓடிச்சிட்டு நான் போக மாட்டேன்.
ஓகே ஓகே, நாங்கள் என்னடா சனுஷ்கனை பிடிக்கிறது எங்க ஓ மாம், எங்கே ஆள் நிற்காரு? ஆ okay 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 okay. ஆளை பிடிச்சாச்சா? தனிமைப்படுத்தல் ஆஃபீஸில் கிடக்கிற ஆள். சரி சரி, ஓகே ஓகே, நான் அங்கே வரேன் அங்கே வரேன் அங்கே வரேன். Okay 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 okay. தம்பி சனுஷ்கன், இவரா சனுஷ்கன்?
ஓ வேற வேற.
சனுஷ்கன் எங்கே போய் ஒழிச்சு நீங்கள்?
அந்த காட்டுக்கு போய் ஒளிச்சே.
உங்களோட ஊருக்கு தானே ஐயா வந்து நாங்கள் எவ்வளோ அட்வைஸ் பண்ணாங்க, யாரும் கொரோனா வந்தால் புதுசாக கார் ஊர்லேருந்து வந்தால் ஹோல் அடிங்கன்னு சொல்லி. நீங்களே ஒழிச்சிருக்கீங்களே, நீங்கள் இப்போ எத்தனை பேருக்கு பரவிப்பீங்க கொரோனாவை?
நான் ஒருத்தருக்கும் வரக்கூடாதுன்னு போட்டான், போய் காட்டுக்கு தனியாக பிறந்த ஒளிச்சிடாப்ப.
ஒழிச்சினீங்களா? இப்போ நீங்கள் யாரோட காய்ச்சிருந்தீங்க?
அந்த ஊராக்கள் எல்லாரும் காய்ச்சிட்டு இருந்த வளர்த்து.
ஊராக்கள் எல்லாரையுமா?
ஓ
ஓ my God.
அவைய பிடிச்சி தெரிஞ்ச அவைகளுக்கு நான் அடித்து கொண்டு பிடிச்சி கொடுத்துருவாங்க விட்டு நான் ஓடியோ.
இதை குடிங்க இதை குடிங்க, இதில் கொஞ்சம் பரசிட்டமால் இருக்கு, இதை குடிங்க இதை குடிங்க இதை குடிங்க தம்பி. ஐயோ நீங்கள் 28 நாள் உங்களை தனிமைப்படுத்தல்.
28 தானே. அப்படி வீட்டை சோறு கறிங்க என்ன பயிறு?
வீட்டை சோறு அவங்களோட பிள்ளைகள் மனுஷன் எல்லாருக்கும் பரவிக்கிண்டாப்பா கொரோனா. இப்போ என்னென்னு சொன்னால் இமீடியட்டாக அவங்களோட ஊர் எல்லாருக்கும் வந்து கொரோனா தடுப்பூசி போடணும் கட்டாயம். இனிமே போடாதான் இருக்கிறாக்களை தடுக்கலாம்.
ஓம் ஓம்.
அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. நீங்கள் ஊசி செட் பண்ணுங்க. நாளைக்கு போய் அவங்களோட ஊரில் எல்லாருக்கும் ஊசி போடுறோம் நம்ம.
சரி வாங்க.
தம்பி மாஸ்க் போடுங்க.
மாஸ்க் வாங்க 100 ரூபா 20 10 ரூபா.
இதை மட்டும் வெளியில் வரல நீங்கள் 28 நாளைக்கு. என்ன ஐயா அப்படி பண்ணுறீங்க? நாட்டில் எவ்வளோ நடக்குது பாருங்க. கொரோனா வந்து சின்ன பிரச்சனை இல்லை. கொரோனான்றது வந்து அது வந்து உலகம் ஃபுல்லாக பரவுது. இப்போ நீங்களே உங்களோட ஏரியா மக்கள் இப்போ நிறைய பேர் பாவம். இப்போ யார் யாருக்கு பரவிக்கணும்னா கண்டுபிடிக்கணும். இந்த மக்களையும் புரிஞ்சு கொள்கிறாங்க எனக்கு தெரியல. இமீடியட்டாக வந்து இவங்களோட ஊராக்களுக்கு நம்ம கொரோனா ஊசி போடுறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. போங்க போங்க, குயிக் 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 குயிக். ஐயா வந்து உங்களுக்கு கொரோனா ஊசி போட போகிறோம்.
இல்லை, என் பூஜை பார்த்தா பயமாக கிடைக்கல.
ஊசை பார்த்து பயமாக தான் இருக்கும் ஐயா, ஒன்றும் செய்யலை. இந்த ஊசி போட தான்.
எனக்கு ஏதாப்பா இது போடுறதுக்கு
இல்லை இல்லை ஐயா, இல்லைன்னு சொல்லல. நீங்கள் என்னடா உங்களோட ஒரு ஃபுல்லாக பரவிது கொரோனா.
இந்த ஊசி
கையை கிளம்புங்க. கையை ஒய்த்துங்க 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 ஒய்த்துங்க.
அதான் இல்லை இது. இந்த முந்தி ஊசி போட்டு 3 ஊசி இந்த காரு எல்லாம் கிடைக்குது எனக்கு. கைப்பூஜை எல்லாம் கிடைக்கி, வேலைக்கு எல்லாம் இருக்கு எனக்கு ஊசி.
ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு கை கிளப்ப அப்புறம் சரியாயிரும். நீங்கள் இங்கே பாருங்க ஐயா, இண்டையிலேருந்து மாஸ்க் போடுங்க, வேப்பந்தோழி சாப்பிடுங்க, சுடி தண்ணி குடிங்க.
ஓ
மற்றது வெளியில் வராதிங்க சரியா?
சரியா.
வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் 28 நாள் உங்களை தனிமைப்படுத்தும். ஓகே ஓகே, வர லைனில் வாங்க, லைனில் வாங்க, லைனில் வாங்க.
நான் வெளியில் வாரல, முழு நம்ம வீட்டு பேதான்.
கொழும்பு
சரியா சரியா, போங்க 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 போங்க
அம்மா இப்போ நீங்கள் ஆடு இழுத்துது எனக்கு முறை ஊசி போட்டால் மற்ற காரியம் இழுத்துறப்பா.
வாங்க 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 வாங்க.
கடவுளே என்னப்பா இது? ம் கடவுளே பயமாக கிடக்கு எனக்கு.
அம்மா அந்த விது சனுஷ்குநாராயண காய்ச்சினீங்களா?
நான் கதைக்கல்லம்மா, கதைக்கல, கேள்விப்பட்டேன் தப்பனே.
காய்க்கலே
ஆ என்ன கதைக்கப்பா?
அது நல்ல சரிதான்.
ஓ சரிண்டா, அப்படியே இப்படி ஊசியை போட்டு கொள்கிறோம். ஆ ஓ ஓ
விளங்கி தானே அம்மா? ஏற்கனவே சொன்ன மாதிரிங்களா? போங்க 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 போங்க. இந்த ஊசி காட்டெல்லாம் பத்திரம் ஏடா.
ஓ கொஞ்சம் என்ன?
இந்த கொரோனா வந்து திருப்பியும் வரலாம். என்னடா அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல.
ஆ
வாங்க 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 வாங்க.
எங்களுக்கு கொரோனா வராது. இந்த இல்லை, நாங்கள் சாப்பிட்றோம்.
கொரோனா வராதா? வேப்பந்தோழி சாப்பிடுக்காருங்க பாபு, சாப்பிடுங்க.
துடி துடி
எல்லாரும் எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிடணும்.
நமக்கு சப்பிக்க பத்தி ஞாபகம் சப்பிக்கை.
ஐயோ
கொஞ்சம் காட்டுங்கம்மா. உங்களுக்கு ஊசி எத்தனை இடம் பிழைச்சிட்டு திருப்பி வேறு இடத்த ஏற்றணும்.
ஐயோ,
அது நல்ல அதை கையா.
என்னம்மா உங்களுக்கு ஊசி வருது இல்லையே?
அப்படிதான்.
ஆனால் உங்களுக்கு கொரோனா வராதம்மா உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடு அப்படி இந்த வேப்பந்தொழில் சாப்பிட்றீங்கண்ணே, இதே வந்து உங்களோட ஃபேமிலியும் உங்களோட ஊர் எல்லாரும் கொடுங்க சரியா?
சாப்பிட்றேன்.
இப்போ வந்து இந்த சனுஷ்கன் மிதுஷன் எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, தனிமைப்படுத்திங்க ஆக்களை.
இது கூட நல்லா ஊரையும் போட்டு குடிக்கலாம்.
நிறைய மக்கள் வந்து நம்புறீங்க இல்லை நீங்கள் மேலே கொரோனான்னு சொன்னால் நிறைய பேர் நம்புறீங்க இல்லை இல்லைங்களா? இந்த ஊசி மட்டும் இல்லைன்னு 2 ஊசி அடிப்பேன் தொடர்ந்து உங்களுக்கு.
எனக்கு அது வேப்பெல்லாம் துளிர்.
மூன்றாவது ஊசி ஐயா படத்துக்கு வரும். அதில் நிறைய பேர் சாகலாம், அதில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
சரியாம்மா சரியாம்மா, நீங்கள் போய்த்து வாங்க, இதில் சாப்பிடுங்க எல்லாருமா.
இதை நான் கொண்டு ஏறுவேன்.
மூன்றாவது
எதுக்கும் ரெடியாக இருங்க, கொரோனா பரவி கொண்டு வருது, நாங்கள் இன்னும் இறங்க மாட்டோம் உங்களோட ஊருக்குள்ளே.
நாங்கள் கவனாத்தாங்க.
Okay okay okay. அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் ரதி.
நான் சாணு.
நம்ம வேலாயுதம்
உங்களால் ஓகே.
யோமா.
யோகமா வந்து என்னென்னு சொன்னால் கொஞ்சம் காலையில் தான் இருக்காங்க. ஓகே, அதாவது மக்களே இந்த வீடியோ பார்த்துப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நிறைய நியூஸ் வந்து கொண்டு இலங்கையில் வந்து மீண்டும் கொரோனா வந்துக்கின்னு சொல்லி, அது உண்மையாடா?
உண்மையாகவே கொரோனா வந்திக்காம்.
அது உண்மையாக தான். ஓ, நான் கேட்டேன்,
ஃபோன் எல்லாம் கிடக்காம,
ஆ
பிஹெச்சியில் வந்து இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஒரு ஊருக்கும் வந்து செக் பண்ண சொல்லிருக்கு.
ஃபோன் எல்லாம் கிடக்காம
செக் பண்ண சொல்லி உண்மையிலே என்ன பலாக்கள் நீங்கள் எப்படி கேட்பீங்க நிறைய பேர் என்ன உண்மையாடான்னு சொல்லி.
மாஸ்கெல்லாம் போட்டு தான்.
உண்மையிலே கொரோனா வந்தது இலங்கையில், உண்மையிலே கொரோனா வந்திக்கு, அதுக்கு எந்த மாதிரி ரெடியாக இருங்க நீங்கள்.
அது உண்மை நிஜம். இந்த இலையிலேம்படியா ஊற போட்டு குடிக்கலாம்.
அது ஓ அதாவது மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே இலங்கையில் கொரோனா வந்து ரீசெண்டாக எல்லா இடத்தையும் பரவி கொண்டது, அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடியாக இருங்க நீங்கள். அதாவது தனிமைப்படுத்தலைங்க இனியாவது தானே, மாஸ்க் போடுங்க, கட்டாயம் மாஸ்க் போட்டுத்துறீங்க. மறுது புது புது இப்போ கொழும்பு வேறு வேறு ஏரியாவிலேருந்து வந்தாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நாளைக்கு அவங்களோட கொஞ்சம் தனிமைப்படுத்தல இருங்க. கெதியாக பரவி வந்து என்னடா சனு, இப்போ சனு கூட சொல்லி தான் பழங்காலத்தில் வந்து என்னென்னு பண்ணுறாங்களாம், இன்றைக்கி வந்து பிஹெச்டி வரான்னு சொல்லி
ஓ பரவியது. ஓ ரெண்டா பிஹெச்சி வந்து சொல்லிவிட்டு போகிறான். இப்போ வந்து இப்போ எல்லோரும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, இப்போ கொரோனா வந்து பரவுது, அதுக்கேற்ற மாதிரி மாஸ்கெல்லாம் போட்டு தான் இருக்கணுமன்றது ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு இது அதுக்கு உரிய ஆட்கள்ட்ட சொல்கிறான்.
ஆ எச்சரிக்கை கொண்டு கொடுத்து போடுறான். ஓகே, அந்த எச்சரிக்கைக்கு ஏற்ற மக்களே நீங்கள் எல்லாம் ரெடியாக இருங்க. கொரோனா வந்து இன்றைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம், எப்பயும் வரலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கி மேனே ஏற்கனவே வந்து போனது. ஆனால் திருப்பியும் வந்திக்கணும்னு சொன்னால் அதுக்கு உண்மையிலேயே மருந்து கண்டுபிடிக்கலன்னா அர்த்தம்.
போங்க.
அது உங்களை கடுமையாக தாக்குற பட்சத்தில் நீங்கள் உயிரிழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
உண்மையிலே பாதுகாப்பாக இருக்கணும் எல்லாரும்.
ஓ எனவே உங்களோட உயிரை காப்பாற்ற வேணும்னு சொன்னால் நீங்கள் மக்களே ரெடியாக இருங்க, ஆயத்தமாக இருங்க. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள சாப்பாடில் சாப்பிடுங்க. ஓகே மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத பட்சத்தில் அந்த கொரோனா வந்து தாக்கும். எனவே நீங்கள் அதுக்கேற்ற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு உங்களோட உடலை வந்து நல்லபடியாக வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம் மக்களே. உண்மையிலே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் அவங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
பாம்போட வேலைக்கு போகிறோம் சேரும்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம் மக்களே. மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம். பாய்.
பாய்.